ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம கேட்க ரெடியா சேனலில் சித்தோட்டில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ மாகாளி அம்மன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஆடி 5வது வெள்ளி நடைபெற்ற வளைகாப்பு வைபோகத்தை பற்றின தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம மாகாளி அம்மன் கோயிலோட நுழைவாயில தான் பார்க்க போகிறோம். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா கோயில் பார்க்கவே அப்படியே ஜெகஜோதியாக விளக்குகளால் அலங்கரிச்சிருக்குங்களா. உள்ளே என்ட்ரானோடனே நம்ம அம்மனை பார்க்குற மாதிரி அமைப்பில் தான் இந்த கோயில் இருக்குது. சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா கோபுரத்தை நம்ம பார்க்குறோம். அந்த கோபுரத்தை பார்த்தாலே அப்படியே தங்கத்தில் ஜொலிக்கிற மாதிரி கண்ணை பறிக்குது இல்லைங்களா. கோபுரமே பார்க்க அப்படியே இவ்வளோ பிரம்மாண்டமாக அப்படியே தங்கத்திலே மிளிருது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தது என்னென்னா நம்ம விநாயகர் பெருமானை தரிசிக்க போகிறோம். என்றைக்குமே நம்ம முதற்கண் கடவுளை தான் ஃபஸ்ட்டு வணங்குவோம் இல்லைங்களா. அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை தரிசிச்சுட்டு அடுத்தது பார்த்தோம்னா இங்கே ஃபுல்லாக மக்களாக இருக்காங்க. முக்கியமாக பார்த்தோம்னா பெண்கள் கூட்டம் தான் இதில் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஏன் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இல்லைங்களா. அது ஏன் அப்படின்னம்னா வளைகாப்பு வைபோகம் நிகழ்ச்சி நடக்குது நம்ம முன்னையே சொன்னோம்ல, அதுதான். இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சார்பாக இங்கே வந்து கன்சீவாக இருக்கிறாங்க இல்லைங்களா. நம்ம வீட்டில் நம்ம இந்த கோயிலை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே வந்து கன்சீவாக இருக்க பெண்கள் எல்லாமே இந்த கோயில் பூஜையில் கலந்துக்குவாங்க, இந்த வளைகாப்பு வைபோக பூஜையில். ஏன் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும். அதுவும் இல்லாமல் யாருக்காவது கல்யாண தடை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலோ குழந்தை வரம் கேட்டு நிறையா பேர் கோயிலுக்கு வந்திருப்பாங்க இல்லைங்களா. அவங்களோட கஷ்டத்தை நீக்கிறதுக்காகவும் கூட்டு பிரார்த்தனை வந்து இங்கே செய்கிறாங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் கூட்டு பிரார்த்தனை செஞ்சாலே நமக்கு அதுக்கு எவ்வளோ ஒரு மகிமை இருக்குது அப்படின்னு. நம்ம எல்லாரும் ஒருத்தராக ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல ஒரே எண்ணங்களை வைக்கும்போது அதனோட பவர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். எந்த ஒரு விஷயமும் நம்ம எவ்வளோ டீப்பாக கேட்குறோமோ அதை பொறுத்து நமக்கு அது சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த கோயிலில் மக்கள் எல்லோருமே இந்த கர்ப்பமாக இருக்க எல்லாருக்குமே நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது, அந்த குழந்தை இந்த பொண்ணு அப்படின்னு வேறுபட்டு நினைக்காம எல்லாருமே அவங்க பெண்ணாக நினச்சி இந்த கோயிலில் வந்து ஒரே நல்ல எண்ணத்தோட இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துகிறாங்க. நம்ம மாகாளி அம்மனுக்கு பூஜை நடைபெறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து முனியப்ப சுவாமி, காவல் தெய்வங்களான முனியப்ப சுவாமிக்கு தான் சிறப்பு பூஜை நடக்குது. நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை முடிஞ்ச உடனேயும் நம்ம நேரடியாக போய் மாகாளி அம்மனை தரிசிக்க வேண்டியது தான். நம்ம முனியப்ப சுவாமிக்கு பூஜை முடிஞ்ச உடனேயுமே நம்ம நேரடியாக மாகாளி அம்மனோட பூஜையை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நம்ம அந்த மாகாளி அம்மனுக்கு பூஜை நடந்ததை வந்து நாங்கள் பதிவு பண்ணலை. ஏன்னா பக்தர்கள் எல்லாருமே சாமியை தரிசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இடையில பூந்து ஏதாவது பண்ணோன்னா டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த பதிவை இப்போ போடலை. நீங்கள் பார்க்குறது என்னன்னா எல்லாருமே அந்த சிறப்பு பூஜை நடைபெறத மக்கள் எல்லாரும் தரிசிச்சுட்டு இருக்க காணொலியை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க.
இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னம்னா, நம்ம மக்கள் எல்லோருமே எப்படி மெய் மறந்து ஒவ்வொருத்தரும் வந்து தங்களையே மறந்து அம்மனோட அழகுல அப்படியே மயங்கி தங்களோட குறைகள் எல்லாத்தையுமே வந்து அம்மன் கிட்ட சொல்லி தரிசிச்சிட்டு இருக்காங்க. இப்போது அவங்களுடைய தரிசனம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மாகாளி அம்மனை தான் பார்க்குறோம். மாகாளி அம்மன் வந்து குழந்தை ரூபத்தில் அப்படியே அழகாக சிரித்த முகங்களோட எப்படி காட்சியளிக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த அம்மனை பார்த்த உடனேயுமே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் இப்போவே குறைஞ்ச மாதிரி நமக்கு தோணுது இல்லைங்களா? அப்படியே பாருங்க, அப்படியே அழகாக சின்ன ஒரு குழந்தை எப்படி உட்காந்துட்டு இருக்குமோ அது போல் எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இப்போ நம்ம மாகாளி அம்மனை தரிசிச்சிட்டீங்க இல்லைங்களா? வளைகாப்பு நடந்ததை தான் நம்ம இனி பார்க்க போகிறோம். அம்மா எப்படி தன்னோட பிள்ளைங்களுக்கு ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அதே மாதிரியே இந்த கோயிலில் நம்ம மாகாளி அம்மன் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கன்சீவாயிருந்து வந்த எல்லா பெண்களுக்குமே சந்தன குங்குமம் வச்சு அவங்களுக்கு வந்து வளையல் அணிவிச்சு 5 வகை சாதம் கொடுத்து நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் எப்படி சிறப்பாக ஒவ்வொரு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆசைப்பட்டிருப்போமோ அதே மாதிரியே வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லா பெண்களையுமே தன் குழந்தைகள் போல் நினச்சி நம்ம மாகாளி அம்மன் தலைமையில் வந்து இங்கே வந்து வளைகாப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இதில் பாருங்க, ஒவ்வொரு பெண்களுமே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க முகத்தில் இருக்க சிரிப்பே அந்த சந்தோஷத்தை வந்து நமக்கு காட்டுது இல்லைங்களா? ஒவ்வொருத்தருமே இப்போ நம்மளை வந்து தனித்தனியாக அவங்கவுங்க வீட்டில் இந்த நிகழ்ச்சி நடந்திருந்தா கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டாங்க. இங்கே இத்தனை பெண்களோட எல்லாருமே வந்து ஒரு தாய் ரெண்டு தாய் இல்லை, அங்கே எல்லா பெண்களோட தாய்களும் வந்திருப்பாங்க. எல்லாத்தோட ஆசீர்வாதமுமே அவங்களுக்கு வந்து சிறப்பாக கிடச்சிருக்கு. எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சேர்த்து நம்ம மாகாளி அம்மனோட ஆசீர்வாதம் இவங்களுக்கு மனப்பூர்வமாக முழுசாக கிடச்சிருக்கு. இது வந்து இந்த மாகாளியம்மன் கோயிலேயே மிக சிறப்பிச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லணும். நம்ம அம்மனையும் தரிசிச்சாச்சு, வளைகாப்பு நிகழ்ச்சியுமே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது என்ன, நம்ம கோயிலில் நடந்த சிறப்பாக நடந்த பொதுமக்களோட அன்னதான நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். நம்ம மாகாளியம்மன் கோயில் மண்டபத்தில் தான் இந்த அன்னதான நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடந்திருக்கு. அங்கே பாருங்கள், கொடுக்குறவங்கள எவ்வளோ சந்தோஷமாக நம்ம பொதுமக்களுக்கு வந்து அன்னதானத்தை வழங்குறாங்க. அவங்களுக்கு வேண்டிய அளவை வயிறு நிறைய சாப்பிட்ற அளவுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு எப்படி பரிமாறுறாங்கங்கிறத பாருங்கள். மக்கள் எல்லோருமே அதை எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்கங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அன்னதான நிகழ்ச்சி சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கும் நம்ம வந்துட்டோம். இது போல் நிறையா பதிவுகளை நம்ம சேனலில் நம்ம போடுவோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம கேட்க ரெடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.